ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பர் எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தனா கிட்ட வந்து அவங்க பிறந்த நாளுக்காக பூங்கொத்தை வந்து கொடுக்குறாங்க. நம்ம கதிர் கொடுத்துட்டு என்னை மனப்பூர்வமாக ஏற்றுப்பியா என் காதலை அப்படின்னு சொன்னோன்னே, இது என்ன கேள்வி, நான் வந்து வாழ்நாள் பூரா உன் கூட சேர்ந்து தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் காதலிக்கிறேன் உன்னை அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிட்டு இந்த பக்கம் சர்ப்ரைஸ் பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் நம்ம கதிர் அது முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் விடிஞ்சோடனே இந்த பக்கம் கரெக்டாக கதிர் எப்போதும் போல் வேலைக்கு கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லலாம். வேலைக்கு போயிட்டுருக்க அந்த சமயத்தில் ஒவ்வொரு வீடாக வந்து அவர் வந்து பொருளை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்தா இந்த பக்கம் கார்த்திக் வந்து ஏற்கனவே ஒரு ஆளை வந்து அதிரடியாக வந்து அந்த பக்கம் அனுப்பி விட்ருக்காங்கன்னே சொல்லலாம். கதிர் மேலே வந்து தெரியாமல் இடிச்சிடுறாங்க. இடித்தோடனே இந்த பக்கம் கதிர் வந்து பார்த்து வர்றது இல்லையா அப்படின்னு கேட்டோன்னா, சாரிங்க தெரியாமல் பட்டுருச்சு அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து பெருசாக கவனிக்கல. ஆனால் அந்த ஆள் வந்து கார்த்தியோட ஆளுங்கிறனால அவர்கிட்டேருந்து தெரியாமல் செல்ஃபோனை வந்து எடுத்துகிட்டு வந்துடுறாங்க கதிரோடதை. அதை கதிர் கவனிக்காமல் அவரோட வேலையை வந்து ஒவ்வொரு வீடாக வந்து போய் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம் அவங்க முதலாளி சொன்னபடி. இந்த பக்கம் அந்த சமயத்தில் தான் கதிர் ஃபோனுக்கு பரவாயில்ல அட்டகாசமாக நான் சொன்ன வேலையை சிறப்பாக செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை வந்து எடுத்துகிட்டு இந்த பக்கம் ஃபோனை வந்து கரெக்டாக வந்து தனா பாரேன், தனா என் அன்பு காதலி அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபோனில் சேவ் பண்ணி வச்சுருக்கேன் பாரு, இதை பார்த்தாலே எனக்கு எவ்வளோ கோவம் வருது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனாக்கு வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கதிர் வந்து இந்த இடத்துல கீழே விழுந்திருக்காங்க, நீங்கள் கொஞ்சம் உடனே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்த வந்து சொல்லி இந்த பக்கம் தனா வந்து பதட்டத்தில் வந்து வேகமாக ஓடி வராங்கன்னே சொல்லலாம். ஓடி வந்தோடனே இந்த பக்கம் சுற்றி முற்றி தேடி பார்க்குறாங்க. பார்த்தா இது எங்கே கதிர் கதிர்னு கத்துறாங்க. பார்த்தா இந்த பக்கம் வந்து தனா சொடக்கு போட்டு கூப்பிட்றாப்புல, எங்கே அங்கே தேடுற, இங்கே பாரு அப்படின்னு இந்த பக்கம் வந்து அவரோட வாய்ஸை கார்த்தியோட வாய்ஸாக இருக்கேன்னு திரும்பி கேட்டோன்னே இந்த பக்கம் அதிர்ச்சி ஆகிறாங்கன்னே சொல்லலாம். கதிர் எங்கே இருக்கான் மரியாதையாக சொல்லு அப்படிங்கிறப்ப, இதை சொல்கிறதுக்காக தான் உன்னை இவ்வளோ தூரம் கூப்பிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அவர் கையில் வச்சிருக்க கர்ச்சிப்பை வச்சு அதிரடியாக வந்து ஒரு விஷயத்தை செய்கிறாரு. தனாவை அழைச்சிட்டு ஆட்டோவில் அப்படியே கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லலாம் நம்ம கார்த்திக்கு. இந்த கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறமா வீட்டுக்கு மதியம் சாப்பிட வர்றதுக்காக வராங்க. சுற்றி முற்றி தேடி பார்த்தா இந்த பக்கம் வந்து தனாவை காணோம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து காணோன்னு வந்து என்ன செய்கிறேன்னே தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்கேன். அந்த பக்கம் தான் கரெக்டாக வந்து செல்ஃபோனை எடுத்து தேடி பார்க்கலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. பார்த்தா அப்போ தான் பார்க்குறாங்க கதிர் வந்து செல்ஃபோனை காணுமே அப்படின்னு. அப்போ நிச்சயமாக ஒருத்தன் இடிச்சானே அவனாக தான் எடுத்திருக்கணும் அப்படிங்கிறத விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் வந்து வெளியில் போய் மாயாவுக்கு வந்து தகவலை வந்து சொன்னோன்னே மாயா வந்து கரெக்டாக வீட்டுக்கு வராங்கன்னே சொல்லலாம். என்னாச்சு கதிர் அப்படின்னு சொல்லிட்டு தனா எங்கே அப்படின்னு கேட்குறப்ப, அது விஷயமா தான் உன்னை பார்க்க சொன்னேன், இப்போ தனாவை காணும், எங்கே போயிருக்கான் என்ன ஏதுன்னே சொல்கிறேன், என்ன சொல்கிற நீ அப்படின்னு கேட்டோன்னே, நேற்றையே வந்து இந்த பசுபதியோட பையன் வந்திருந்தான் அப்படின்னு சொல்கிறப்ப யார் கார்த்திகா அப்படின்னு கேட்டேன்னா, ஆமாம் அவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை நான் தான் வந்து விரட்டி விட்டேன். இப்போ என்னடானா அவன் தான் நிச்சயமாக ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருக்கணும், நமக்கு தெரியாமல் தனாவை நம்ம தான் எப்படியாவது கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி இப்போ வா முதல்ல கிளம்பி தேடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முதல்ல வந்து இந்த பஸ் ஸ்டாண்டு இந்த இடத்துலலாம் தேடி பார்ப்போம், யாராவது தனாவை பார்த்தாங்களான்னு வந்து தனாவோட ஃபோட்டோ இருக்குல்ல அப்படின்னு இருக்குது இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப அவள் பிறந்த நாள் அதுமா நான் அவளை வந்து தொலைச்சிட்டேனே அப்படின்னு சொல்கிறப்ப, நீ ஒன்றும் கவலைப்படாத கதிர், நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற, நம்ம நிச்சயமாக நம்மளால் வந்து தனாவை மீட்க முடியும், முதல்ல தேடலாம், இப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்தால் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபோனில் வந்து ஒவ்வொரு இடமா வந்து இந்த பக்கம் பஸ் ஸ்டாப்பு இருக்கிற எல்லா இடத்துக்கிட்டையும் ஆளுங்க கிட்ட எங்கேயாவது தனாவை பார்த்தீங்களா அப்படின்னு மாயா ஒவ்வொரு கடையாக ஏறி ஏறி இறங்கி தேடிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் இந்த பக்கம் கதிரும் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் பத்மா வந்து சந்தோஷமாக வந்து இங்கே ரகுராமை வச்சு தட்டை மாற்றணுன்னு இந்த பக்கம் சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். நீங்கள் 1000 விஷயம் என்ன செய்யலாம், ஆனால் சாருவை வந்து நிச்சயமாக நான் தான் வந்து என் மருமகள் ஆக்குவேன், அதுக்கு என்ன விஷயங்கள் எப்படி வந்து என் பையனை வச்சு செய்யணுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும், நீ ஒன்றும் கவலைப்படாத சாரு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. அதே சமயம் இந்த பக்கம் நம்ம வந்து எப்படியாவது தனாவை வந்து மீட் ஆகணும், நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து தனாவை காணுமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் என்ன கிடச்சாலா, இங்கே எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிரும் மாயாவும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எப்படி வந்து நம்ம கண்டுபிடிக்கிறது, பேசாமல் வந்து குரு கிட்ட வந்து உதவி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் கதிரும் முடிவு பண்ணுறாங்க. அதோட அதிரடியாக வந்து முடிக்கிறாங்க.